நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். மார்மான் கூற்றுப்படி இயேசுவும் லூசிபரும் சகோதரர்கள் என்று கூறுகின்றனர். ஆனால் இயேசுவும் லூசிபரும் சகோதரர்கள் அல்ல என்பதை குறித்து இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். வெளிப்படுத்தல் புத்தகத்தின் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன் என்றார். இந்த வசனம் யாரை பற்றி விவரிக்கிறது? சந்தேகத்திற்கு இடமின்றி இது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியது. இப்போது ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திற்கு நாம் செல்வோம். உங்களுக்காக இந்த வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயோ. இந்த இரண்டு வசனங்களும் காலை நட்சத்திரத்தை பற்றி பேசுகின்றன. ஆனால் வெளிப்படுத்துதலில் உள்ள வசனம் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் ஏசாயாவில் உள்ள வசனம் லூசிபர் அல்லது சாத்தானை பற்றியும் கூறுகிறது. மார்மோன் தேவாலயத்தின் நிறுவனர்களான ஜோசப் ஸ்மித் மற்றும் அவருடைய சகோதரர் இந்த இரண்டு வசனங்களையும் பிடித்து இயேசுவும் லூசிபரும் சகோதரர்கள் என்ற முடிவுக்கு வந்தனர். முப்பத்தி மூன்றாவது டிகிரி பட்டம் வைத்திருக்கும் ஒவ்வொரு ஃப்ரீமேசனும் இதைத்தான் நம்புகிறார்கள். இப்போது அமெரிக்க ஒரு டாலர் நோட்டில் இயேசு கிறிஸ்து மற்றும் லூசிபரின் பாத்திரங்களில் தலைகீழ் மாற்றம் இருப்பதை காண்கிறோம். லூசிபர் பிரமிடின் உச்சியில் ஒளியின் பிரகாசத்துடன் அனைத்தையும் பார்க்கும் கண்ணுடனும் வைக்கப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கீழே வைத்துள்ளார்கள். இது ஆல்பர்ட் ஃபைக் என்பவரால் தொடங்கப்பட்ட முக்கோண வழிபாட்டு முறை. கண் ஒரு மைல் இருப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உலகின் ஒவ்வொரு குடிமகனையும் சாத்தானின் கண் உளவு பார்க்க முடியும் என்ற அளவுக்கு தொழில்நுட்பம் இன்று முன்னேறியுள்ளது. ஆறு மில்லியன் யூதர்களை படுகொலை செய்த அடால்ஃப் ஹிட்லர் தனது பதுங்கு குழியில் மேசானிக் கண் வைத்திருந்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் நான் பார்த்த மற்றொரு தகவல் ஒருவேளை உங்களை திடுக்கிடச் செய்யலாம். மேசானிக் கண் இஸ்ரவேலில் உள்ள நாசரத் தேவாலயத்திலும் மேரியின் வீடு, அதாவது ஹவுஸ் ஆஃப் மேரி என்று அழைக்கப்படுவதிலும் அந்த இடத்திலும் பதிக்கப்பட்டிருக்கிறது.
அழிவின் குமாரனாகிய யூதாஸ் இஸ்கோரியத்துக்குள் நுழைந்த அதே பிசாசு இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு தனி நபரையும் கட்டுப்படுத்துவதற்காக கண்காணித்து வருகிறது. புதிய உலக ஒழுங்கு அல்லது ஓர் உலக அரசாங்கம் அறிமுகப்படுத்துவதற்கு வெகு காலமாகாது. தாமதமாவதற்கு முன் உங்கள் கண்களை திறக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். இனி காலம் செல்லாது. ஆகவே தேவனே நம்மை நடத்துவாராக. ஆமேன்.